வணக்கம் மக்களே, நம்மளோட bigg boss ஓரளவு இன்ட்ரெஸ்டிங்கா போகும் அப்படின்னு பார்த்தா, டேய் ஏன்டா இப்படி கொல்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இந்த டாஸ்கை எவன்டா கண்டுபிடிச்சான் அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு வருதுன்னு சொல்லலாம். அந்த ஒரே ஒரு ப்ரொமோவை வச்சுக்கிட்டு அந்த ப்ரொமோ எப்போடா நடக்கும்னு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்களே தவிர மத்தபடி இன்னைக்கான லைவ் அப்படின்றது வந்து பயங்கர மொக்க. இந்த வாரம் டாஸ்கே வந்து ஊத்தி மூடிடலாம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் தான். காரணம் ஒருத்தர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த game spoiler, one man game spoiler அப்படின்ற விஷயங்கள் தான். சோ யாரு அது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம டபக்கு டப்பா அருண் அவர்களால் தான் இது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு ஹீரோயிசம் காட்டுறன்ற பேர்ல என்னென்னலாமோ பண்ணிட்டு இருக்காரு. வன்ம குடோனா இருந்து ஒவ்வொரு வன்மத்தையும் ஒவ்வொருத்தர்கிட்டயும் கக்கிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயங்கள் அப்படியே ட்விஸ்ட் பண்ணி ட்விஸ்ட் பண்ணி பேசுறது. இவருக்கு ட்விஸ்டர் கரெக்டான ஒரு பேர் எதுக்கு கொடுத்தாங்கன்றது இப்பதான் நமக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஒரு மாதிரியா ஒரு வார்த்தைகளை சாதாரணமா சொன்னா அங்க போய் இந்த ஃபேஸ் ரியாக்ஷன், கையை தூக்கி காட்டுறது, அந்த ஆட்டிடியூட், அந்த முகத்துல ஒரு அக்ரெசிவ்னஸ் அந்த மாதிரி வச்சுட்டு என்ன சொன்னாங்க, அவங்க சாதாரணமான டோன்ல எல்லாம் சொல்ல அப்படின்ற மாதிரி பேசின விஷயங்கள்லாம் ரொம்ப இரிட்டேட்டிங்காவும் ரொம்ப சீப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜியாவும் தான் பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஆனா இப்ப நடந்திருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலையிலயா இல்ல நேத்துல இருந்து ஒரு சம்பவத்தை பண்றாரு இவர். என்னென்னமோ ப்ரொவோக் பண்றாரு, மேனிபுலேட் பண்றாரு, என்னென்னமோ பண்றாரு. அதுக்குள்ள ஆட்டு மந்தைகள் மாதிரி எல்லாமே வந்து புலம்பி தள்ளிட்டு இருக்காரு. ரயான் மட்டும் தான் என்னமோ கேள்வி கேட்டுட்டு இருக்காருன்னு பார்த்தா இன்னைக்கு நடந்த சம்பவம் அப்படின்றது அவர் ரயான் கிட்ட இப்போ அருண் அவர்கள் ஸ்வாப்பிங் மூலமா பருத்தி மூட்டை குடோன்லயே இருக்கட்டும்னு சொல்லி எட்டி உதச்சிட்டாங்க நம்மளோட மேனேஜர் டீம். அதனால திரும்பவும் லேபர் டீம் கூட போயிட்டு சப்புன்னு போய் உட்காந்துக்கிட்டாரு அப்படின்ற விஷயங்கள். அங்க இருந்தா கம்முன்னு இருக்காரா அப்படின்னா வட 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 வடன்னு உட்காந்து பேசிக்கிட்டே இருக்காரு. யார பத்தி அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து முத்துவை மட்டும் தான் டார்கெட் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முத்து என்னன்னா இங்க வந்து ஓவரா பேசுறாராமா, ப்ரொவோக் பண்றாராமா, ட்விஸ்ட் பண்றாராமா, ஒருத்தவங்க பேசுற வார்த்தைகளை எடுத்து அந்த வார்த்தைகளை வந்து ட்விஸ்ட் பண்ண அது எப்படி திமிங்கலம் கண்ணாடியை பார்த்து ஒன்ன பார்த்து நீயே சொல்லிக்கிறது எல்லாத்தையும் அவங்கள பார்த்து சொல்றியா? ஒருவேளை வெளியே பேசுறதெல்லாம் உள்ள நியூஸா உள்ள போயிருக்குமோ? ஏன்னா அருண மக்கள் எல்லாம் அப்படிதான் வெளியே பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டா ஒரு வார்த்தை அச்சு பேசுறாம எப்படிடா சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும் போதுதான் தெரியுது, bigg boss வீட்டுக்குள்ள எல்லாருமே, அதாவது மேனேஜர் டீம்ல இருக்கக்கூடிய jacqueline அவர்கள், தர்ஷிகா அவர்கள், Manjari அவர்கள், முத்து அவர்கள் சொன்ன எல்லா விஷயங்களை அப்படியே மைண்டுக்குள்ள ஏத்தி அந்த வேர்டு அந்த திங்கிங் எல்லாத்தையுமே வந்து இப்போ முத்து மேல திருப்பி விடுறாரு. லேபர் சைட்ல இருந்து கேவலமா இருக்கு அப்படின்னா உன்னால முடிஞ்சா நேரா அடிச்சு ஆடணும், அப்படி இல்லையா சும்மா இருக்கணும் அப்படின்றது. அதுக்காக ஒன்னே ஒருத்தவங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்கன்னா உடனே அடுத்த ஆளுக்கு அதே வார்த்தையை திருப்பி விட்டுட்டு தான் escape ஆகணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப சீப்பான ஒரு ஸ்ட்ராட்டஜி இருந்தது. ஏன்னா ராஜா ராணி டாஸ்க்ல நடந்தப்போ ரயான் வந்து மந்திரியா என்ன பண்ணாரு, இவளை எப்படி டவுன் பண்ணாருன்ற வார்த்தைகளை இங்க கொண்டு வராரு. டெவில் டாஸ்க் அப்போ jacqueline பண்ண அந்த ஒரு சில விஷயங்களை இங்க கொண்டு வராரு.
சோ அப்போ உங்களுக்கு புரியுதா? அந் எல் எப்பப்போ எந்தெந்த இடத்துல இருந்ததோ, எங்கெங்கெல்லாம் நோஸ்கட் வாங்கினாரோ அதை அத்தனையும் கலெக்ட் பண்ணி எங்க வாய்ப்பு கிடக்குமோ அங்க அதை பத்தி பேசி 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 அதை மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு பாயிண்ட நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லலாம். சோ அடுத்த ஒரு விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப முத்து வந்து ப்ரொவோக்கரான், ட்விஸ்டரான், வார்த்தைகளை கலெக்ட் பண்ணி இவரே பேசுறான். jacqueline சொன்ன அத்தனை வார்த்தைகளும் அப்படியே வச்சு பேசுறாம இப்ப ரயான்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு முத்துவை பத்தி. ஏதோ இவரா சுய சிந்தனையில சொன்ன மாதிரி சுத்தமா மூளை இல்லாம இன்னொருத்த பேசுற காப்பி கேட் அடிச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இது தேவையா அப்படின்றத அவரும் சிங்சாங் அடிக்கிறாரு. ஏன்னா அவருக்கும் முத்துவை பிடிக்கலன்றது. இன்னொன்னு என்னன்னா, ரயானை கரெக்ட் பண்ற மாதிரி jacqueline இவனுக்கு எவ்வளவோ பெட்டருப்பா, சூப்பரா விளையாடுறாங்க, இவனுக்கு நூறு மடங்கு Manjari எவ்வளவோ பெட்ரு அப்படின்ற மாதிரி பேசுறாரு. ஏன்டா டேய் Manjari பெட்டுனா அப்புறம் என்னத்துக்குடா போன வாரம் வரைக்கும் கொஞ்சம் கூட யோசனையே இல்லாம சண்டை போட்டீங்க, இதெல்லாம் உங்களுக்கே ஓவரா இல்லையா அப்படின்ற மாதிரிதான் இருந்து. இப்ப அருண் அவர்கள் வந்து தனக்கு எதிரா வந்து முத்து இருக்கிறதுனால அவர் அடிக்கிறதுக்கு நிறைய ஆட்களை வந்து கூட்டு சேர்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயங்களை தான் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப கேவலமான சீப்பான ஸ்ட்ராட்டஜி, ஒண்ணுத்துக்கு பிரயோஜனம் இல்ல. அவருக்கு வச்ச டப்பா அப்படின்ற பெயருக்கு ஏத்த மாதிரிதான் அவரோட யோசனைகளும் இருக்குது அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு ரயான் அவர்களும் சிங் சாங் அப்படின்ற மாதிரி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. Manjari வந்ததுக்கு அப்புறம் தான் இவங்களோட கேம் பிளேயே மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. சோ உருட்டல் மன்னன் உருட்டல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்றதான் செமையாவே டப்பாவை விற்க ஆரம்பிச்சிட்டாரு bigg boss வீட்டுக்குள்ள. அந்த டப்பா வந்து விக்குதா இல்லையா அப்படின்றத நமக்கு பொறுத்து இருந்து பார்த்தாதான் தெரியும். சமத்தையா வாங்கி கட்டிட்டு ரிட்டர்ன்ல லேபர் டீமுக்கு போயும் அங்க போய் கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு மட்டலன்ற மாதிரி ஒரு ஆக்டிங் ஒண்ணு போட்டாரு பாருங்க, ஐயோன்றாப்புல இருக்கு. இர்ரா தலைவன் அங்க மாறிட்டு அதுக்கப்புறம் இருக்கு சம்பவம் அப்படின்ற மாதிரிதான் மக்களோட ஃபேன்ஸோட கருத்துக்கள் இருந்துட்டு இருக்கு அப்படின்றது. பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. நம்ம அருண் அடிச்ச டப்பாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க.